ப்ரஷ் டூலை கிளிக் பண்ணி ஹோல்ட் பண்ணிவிட்டு மூணாவது tool colour replacement tool select பண்ணிக்கிறீங்க. இது உங்களுக்கு ஒரு இமேஜில் ஒரு குறிப்பிட்ட ஏரியா மட்டும் நம்ம மாற்றணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கலர் ரீப்ளேஸ்மெண்ட் டூலை வச்சு மாற்றிக்கலாம். இப்போ இந்த ஃபைலோட க்ரீன் கலர் இருக்கு இல்லைங்களா, ரெட்டாக மாற்ற போகிற இந்த கலரை. இதில் ஆப்ஷன் பாரில் மோடில் வந்துட்டு நாலு மோடு கொடுத்துருக்காங்க. நம்ம நாலு மோடு சேஞ்ச் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். கலர் செலக்ட் பண்ணிக்கிறோம், ஜூம் பண்ணிக்கலாம். கீபோர்டில் control plus space bar press பண்ணிங்கன்னா ஏரியா செலக்ட் பண்ணிங்கன்னா ஜூம் ஆயிரும். இங்கே ப்ரெஷ் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைலோட கலரை ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம். இப்போ அடுத்து ஆப்ஷன் பாரில் லிமிட்டேஷன்ஸ் இருக்கிற இடத்துல கிளிக் பண்ணிங்கன்னா மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Discontiguous, contiguous, fine edges. Discontiguous அப்படின்னு என்னென்னா, நீங்கள் ஒரு இடத்துல இப்போ ப்ரெஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த இடத்துல எவ்வளோ கலர் இருக்குதோ அந்த இடத்துக்கு மட்டும் உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணும். அதை ஆஃப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அது எதுவுமே எடுத்துக்காது, எல்லா பக்கம் ப்ரெஸ் ஆகிட்டே இருக்கும். கான்டிகுவஸ் அது செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ அந்த பிக்சல்ஸ் என்ன கலரோ அதே ஏவரேஜ் பிக்சல்ஸ் எங்கெங்கே இருக்கோ அங்கே எல்லாமே உங்களுக்கு செலக்ட் ஆகிட்டு போகும். ஃபைன் எட்ஜஸ்னால் எட்ஜஸ் வந்துட்டு கரெக்டாக ஃபைன் பண்ணி ப்ரெஸ் பண்ணும் உங்களுக்கு. டாலரன்ஸ், அந்த கலரோட டாலரன்ஸ் இப்போ ப்ரெஸ் பண்ணுறீங்க இல்லையா, அதோட டாலரன்ஸ் வந்து எவ்வளோ தூரம் உங்களுக்கு போகணும் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துக்கலாம்.